ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். எதிர்காலத்தை அறிவதற்கான யுக்திகள். தீபாவளி சுப தினத்தில் அவ்யக்த பாப்தாதாவின் இனிய மகா வாக்கியங்கள். பாப்தாதா ஒவ்வொரு தீபத்தையும் ஒரு காலத்தின் திருஷ்டியோடு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களா அல்லது மூன்று காலத்தையும் பார்க்குறாங்களா? தந்தை திரிகால தரிசியாக இருக்கிறாங்களா அல்லது தாதாவும் திரிகால தரிசியாக இருக்கிறாங்களா? நீங்களும் திரிகால தரிசியாக இருக்கீங்களா அல்லது ஆகிக்கொண்டு இருக்கீங்களா? ஒருவேளை திரிகால தரிசியாக இருக்கிறீங்க அப்படின்னா தனது எதிர்காலத்தை அறிவீங்களா? நான் என்னவாக ஆக போகிறேன் அப்படிங்கிறத அறிவீங்களா? பாண்டவ சேனையில் தன்னுடைய எதிர்காலத்தை அறிவீங்களா? என்னவாக ஆவீங்க, மேலும் எந்த ராஜ்யத்தில் வருவீங்க அப்படிங்கிறது தெளிவாக இருக்கிறதா? லட்சுமி நாராயண ராஜ்யம் என்றாலும் எந்த எண்ணில் வருவீங்க? நீங்கள் முன்னேறி செல்ல செல்ல தனது எதிர்கால பெயர், ரூபம், தேசம், காலம் ஆகிய நான்குமே தெளிவாக ஆகிடும். எந்த தேசத்தில் ராஜ்யம் செய்யணும், எந்த பெயரோடு, எந்த ரூபத்தில் மற்றும் எந்த சமயத்தில் வருவீங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடும். முதல் ராஜ்யத்தில் என்னவாக ஆகுவீங்க, இரண்டாம் ராஜ்யத்தில் என்னவாக ஆகுவீங்க அப்படிங்கிற அந்த முழு ஜாதகமும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெளிவாக தெரியும். பாப்தாதா ஒருவரை பார்க்கும் பொழுது முன்பு என்னவாக இருந்தார், இப்பொழுது என்னவாக இருக்கிறார், பின்னர் எதிர்காலத்தில் என்னவாக ஆகப் போகிறார் அப்படிங்கிற அந்த மூன்று காலங்களையும் பார்க்குறாங்க. ஒவ்வொரு தீபத்திலும் இந்த மூன்று காலங்களை பார்க்குறாங்க. முன்பு என்னவாக இருந்தோம், மேலும் இப்பொழுது என்னவாக இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த இரு காலங்களை நீங்கள் தெளிவாக அறிஞ்சிருக்கீங்க. ஆனால் எதிர்காலத்தில் என்ன ஆக போகிறீங்க அப்படிங்கிறத எவ்வளவுக்கு எவ்வளவு யோக யுக்தாக இருப்பீங்களோ அந்த அளவு எதிர்காலத்தை கூட தெளிவாக அறிஞ்சிருவீங்க. நிகழ்காலம் தெளிவாக இருக்குது, நிகழ்காலத்தில் இருக்குதா அல்லது இல்லையா அப்படின்னு ஒரு பொழுதும் சங்கல்பம் எழுவது கிடையாது. நடப்பது என்னவென்று தெரியலை அப்படிங்கிற அந்த எண்ணம் ஒரு பொழுதும் எழாது. இவ்விதம் எதிர்காலம் கூட தெளிவாக இருக்கும். அத்தகைய தெளிவான போதை ஒவ்வொருவருடைய புத்தியிலும் வரிசைக்கிரமமாக வந்துடும். எப்படி சாக்கார ரூபத்தில் தாய் தந்தை இருவருக்கும் அவர்களுடைய எதிர்காலம் தெளிவாக இருந்தது, பெயரும் ரூபமும் தேசமும் மற்றும் காலமும் தெளிவாக இருந்தது. எந்த சம்பந்தத்தில் வருவாங்க என்பதும் சம்பந்தம் கூட எந்த ரூபத்தில் வருவாங்க என்பதையும் தெளிவாக அறிஞ்சிருந்தாங்க. இப்பொழுது சிலரது உள்ளத்தில் கொஞ்சம் வருது, ஆனால் சில காலத்துக்கு பின் இது நடக்கத்தான் போகுது அப்படிங்கிற அந்த நிச்சய புத்தி உடையவராகி சொல்வீங்க.
ஒருவேளை இப்பொழுது நீங்கள் சொன்னாலும் கூட பிறர் நம்பிக்கை கொள்ளலாம் அல்லது நம்ப மறுக்கலாம். இருந்தாலும் சிறிது காலத்தில் உங்களுடைய நடத்தை, உங்களுடைய முயற்சி உங்களுடைய எதிர்கால சித்திரத்தை பிரசித்தி செய்யும். இப்பொழுது உங்களது முயற்சி மற்றும் எதிர்காலத்துக்கு இடையில கொஞ்சம் வேறுபாடு இருக்குது. ஆனால் சமயம் மற்றும் உங்களுடைய முயற்சி சமமாகும் பொழுது எவருக்கும் சங்கல்பம் எழாது. நீங்கள் அனைவரும் தீபாவளி கொண்டாடினீங்க. தீபாவளி என்ன என்ன செய்கிறாங்க? ஒரு தீபத்தின் மூலம் அநேக தீபங்களை ஏற்றுறாங்க. ஆகையினால அநேக தீபங்கள் ஒரு தீபத்துடன் தொடர்பு கொள்வதே தீபாவளி ஆகும். ஒவ்வொரு தீபத்தின் தொடர்பும் அந்த ஒரு தீபத்துடன் இணைந்திருப்பதே தீபாவளி ஆகும். தீபத்தில் என்ன இருக்குது? அக்னி. தொடர்பும் இருக்கும், அக்னியும் இருக்கும். தொடர்பு இல்லை அப்படின்னா அக்னியும் இருக்காது. தீபமாகிய நான் தொடர்பை இணைத்து அக்னி ஆகியிருக்கின்றேனா அப்படின்னு பார்க்கணும். உலகத்தில் பிரசித்தி பெற்ற தீபங்கள் எத்தனை விதம் இருக்குது? ஒன்று இருளை நீக்கி வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய மண்ணாலான ஸ்தூலமான தீபம். இரண்டாவது ஆத்ம தீபம், மூன்றாவது குல தீபம் மற்றும் நான்காவது எது? ஆசைகளின் தீபம் என்கிறாங்க இல்லையா? தந்தைக்கு குழந்தைகள் மீது ஆசை இருக்குது. எனவே நான்காவது ஆசைகளின் தீபம். இந்த நான்கு விதமான தீபங்களும் பிரசித்தி பெற்றவை. இந்த நான்கு தீபங்களில் ஒவ்வொருவரும் எத்தனை தீபத்தை ஏற்றுறீங்க? மண்ணாலான விளக்கை பல பிறவிகளாக ஏற்றிருக்கீங்க. ஆத்மாங்கிற தீபம் ஏற்றப்பட்டுடுச்சா? இந்த நான்கு விதமான தீபங்களும் எப்பொழுது ஏற்றப்படுதோ அப்பொழுதுதான் தீபாவளி கொண்டாடப்பட்டதாக புரிஞ்சுக்கிங்க. குலதீபம் அணைந்து விடும்படியாக எந்த செயலையும் செய்யக்கூடாது. பாப்தாதா குழந்தைகளின் மீது ஆசைகளின் தீபத்தை ஏற்றார். ஆனால் அது அணைந்து விடுது அப்படிங்கிறபடியான எந்த நடத்தையும் இருக்கக்கூடாது. ஏக்ரஸ் மற்றும் ஆடாத அசையாததாக இருக்க வேண்டும். இந்த அனைத்து தீபங்களும் எரிந்து கொண்டு இருக்கின்றனவா? எவருடைய தீபம் ஏற்றப்பட்டு இருக்குதோ அவரால் பிறருடைய தீபத்தை ஏற்றாமல் இருக்க முடியாது. பாப்தாதாவுக்கு குழந்தைகள் மீது முக்கியமான ஆசைகள் என்னென்ன இருக்குது? ஒவ்வொரு குழந்தையும் முதல் எண்ணில் வரணும். அதாவது ஒவ்வொருவரும் வெற்றி ரத்தனமாக ஆகணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு குழந்தை மீதும் பாப்தாதா வைத்திருக்கும் ஆசை. வெற்றி ரத்தனத்தினுடைய அடையாளங்கள் என்னவாக இருக்கும்?
நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதையே நீங்கள் அனைவரும் பதிலாக உரைச்சிங்க. ஆகினால் அவை சரியே. வெற்றியாளராக இருப்பவர்களுடைய லட்சணத்தை நீங்கள் அனைவரும் சொன்னீங்க. மேலும் கூடவே யார் தான் வெற்றியை பிராப்தியாக அடைந்தது மட்டும் அல்லாது பிறரையும் தன்னை விட மேலான வெற்றியாளர் ஆக்குவாங்களோ அவர்களையே உண்மையான வெற்றியாளர் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி பாப்தாதா தன்னை விட குழந்தைகளை முன்னால் வச்சாங்க இல்லையா, அதே மாதிரி வெற்றி ரத்னங்களாக இருக்கிறவங்க தன்னுடைய தொடர்பின் நிறத்தை அனைவர் மீதும் பூசுவாங்க. அதுவே அவர்களது வெற்றியினுடைய அடையாளம். யார் முன்னால் வந்தாலும் வெற்றியாளர் ஆகித்தான் செல்வாங்க. அத்தகைய வெற்றி ரத்னங்கள் வெற்றி மாலையில் எந்த எண்ணில் வருவாங்க? தான் வெற்றியாளர் ஆகியிருக்கீங்க, இருந்தாலும் பிறரும் உங்களுடைய தொடர்பின் நிறத்தினால் வெற்றியாளர் ஆக வேண்டும் இல்லையா? இந்த சேவையே எஞ்சி இருக்குது. கோடியில் ஒருவர் தான் வெற்றியாளர் ஆவார்கள் அப்படி கிடையாது. ஆனால் ஒருவர் எத்தகையவராக இருக்கிறாரோ அத்தகையவரையே உருவாக்குறாங்க. அநேகரை வெற்றியாளர் ஆக்கவல்ல வெற்றி ரத்தனமே மாலையின் முக்கிய மணியாக இருப்பாங்க. ஆகையினால வெற்றியாளருடைய அடையாளமே தனக்கு சமமாக வெற்றியாளரை உருவாக்குவதாகும். இப்பொழுது இந்த சேவையே பாக்கி இருக்குது. அநேகரை வெற்றியாளராக ஆக்கணும், தன்னை மட்டும் ஆக்கக்கூடாது. தீபாவளியில் அனைத்து தீபங்களும் ஏற்றப்பட்டிருக்கும். தீபாவளி எனும் பொழுது அநேக ஏற்றப்பட்ட தீபங்களின் மாலை ஒருவருடைய கழுத்திலும் சூடப்பட்டுள்ளதா? எப்பொழுது அத்தகைய சுடர்விடும் தீபங்களின் மாலையை ஒவ்வொரு ரத்தனமும் தனது கழுத்தில் சூடுவீங்களோ அப்பொழுது வெற்றி முரசு முழங்கும். எப்படி தெய்வீக குணங்களின் மாலையை சூடி இருக்கீங்களோ அதே மாதிரி அநேக சுடர் வீசும் தீபங்களின் மாலையை தனது கழுத்தில் சூடணும். இங்கே எவ்வளவு தீபங்களின் மாலையை தனது கழுத்தில் சூடுவீங்களோ அவ்வளவு பிரஜைகள் இருப்பாங்க. சில மாலை மிக நீளமாக இருக்குது, சில மாலைகள் கழுத்தில் சூடும் அளவு மட்டுமே இருக்குது. எனவே எந்த மாலையை சூடணும்? மிக பெரிய மாலை. அத்தகைய மாலையினால் தன்னைத்தான் அலங்கரித்து கொள்ளணும். எத்தனை தீபங்களின் மாலையை இதுவரை சூடியிருக்கீங்க? எண்ண முடியுமா? அல்லது எண்ணில் அடங்காத அளவு இருக்குதா? தீபங்களில் கூட சுடர்விட்டு பிரகாசிக்கும் தீபமே பிடித்தமானதாக ஆகுது. மங்கலாக எரியக்கூடாது, பிடித்தமானதாக ஆவது இல்லை. நல்லது. மதுவனத்தின் மலர்களிடத்துல என்ன விசேஷ தன்மைகள் இருக்கணும்? பெயரே மதுவனம். ஆகினால முதல் விசேஷத்தன்மை இனிமை. இனிமை அப்படிங்கிறது எத்தகையவரையும் மகிழ்விக்கக்கூடியது.
இனிமைத்தன்மையை தாரணை செய்யக்கூடியவங்க இங்கும் மகான் ஆகிறாங்க, மேலும் அங்கும் பதவியை அடைவாங்க. இனிமையானவர்களை அனைவரும் மகான் ரூபத்தில் காண்பாங்க. ஆகையினால இந்த இனிமைத்தன்மை அப்படிங்கிற அந்த விசேஷ குணம் இருக்கணும். இனிமைத்தன்மை அதாவது மதுரத்தா, இதன் மூலம்தான் மதுசூதனினுடைய பெயரை புகழடைய செய்ய முடியும். இதன் பெயர் மதுவனம் ஆகும். மது என்றாலே மதுரத்தன்மை, அதாவது இனிமை. மற்றும் வனம் என்பதில் என்ன விசேஷத்தன்மை இருக்குது? வனத்திற்கு வைராகிய விருத்தி உடையவர்களே செல்வாங்க. ஆகையினால எல்லையற்ற வைராகியமான புத்தியும் வேண்டும். பின்னர் இதில் அனைத்து விஷயங்களும் வந்துவிடும். மேலும் உங்கள் அனைவரையும் பின்பற்றுவதற்காக இங்கு வருவாங்க. இவங்க எப்படி இத்தகையவர்கள் ஆனாங்க அப்படின்னு எல்லாரும் சிந்திப்பாங்க. அனைவரது வாயிலிருந்தும் மதுவனம் மதுவனமேதான் அப்படின்னு வெளிப்படும். எனவே இனிமைத்தன்மை மற்றும் எல்லையற்ற வைராகிய விருத்தி அப்படிங்கிற இந்த இரண்டு விசேஷத்தன்மைகளை தாரணை செய்யணும். இவற்றை அன்பு மற்றும் சக்தி என்று சொல்லலாம். உங்கள் அனைவருக்கும் பாப்தாதா மீது அனைவரையும் விட மிக அதிகமான அன்பு இருக்கிறதா? மேலும் பாப்தாதாவுக்கு மதுபனத்தில் உள்ளவர்கள் மீது விசேஷ அன்பு இருக்குது. ஏன்னா எத்தேவராக இருந்தாலும் சர்வஸ்வ தியாகியாக இருக்கிறாங்க. ஆகையினால கவர்ச்சிக்கிறாங்க. இருந்தாலும் சர்வஸ்வ தியாகியாக இருப்பதன் கூடவே இப்பொழுது அன்பு மற்றும் சக்தியையும் நிறைக்கணும். எந்த விசேஷத்தன்மையை நிறைக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? குமாரிகள் அதிசயம் செய்து காண்பிக்கணும். குமாரிகளுடைய ஒவ்வொரு செயலும் அதிசயத்தக்க வகையில் இருக்கணும். எண்ணம், சொல் மற்றும் செயல் அசி அதிசயிக்கத்தக்கதாக இருக்கணும். குமாரிகள் பவித்திரமாக இருக்கிற காரணத்தினால தன்னுடைய தாரணையை தீவிரப்படுத்த முடியும். ஒவ்வொருவருடைய வாயிலிருந்தும் இவர்களுடைய செயல் அதிசயத்தக்கதாக இருக்குது அப்படிங்கிறது வெளிப்படும் வகையில் அதிசயத்தக்க செயல்களை செஞ்சு காண்பிக்கணும். எப்படி பாப்தாதாவின் ஒவ்வொரு வார்த்தையை கேட்கும் பொழுதும் இன்றைய முரளி அதிசயத்தக்கதாக இருக்குது அப்படின்னு வாயிலிருந்து வெளிப்படுது இல்லையா? அதே மாதிரி குமாரிகளுடைய ஒவ்வொரு கர்மமும் அதிசயத்தக்கதாக இருக்கணும். பாப்தாதாவை பின்பற்றணும். முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. எதுவரை முயற்சி செய்வங்களோ அதுவரை கவர்ச்சி ஏற்படாது. ஒருவேளை ஈர்ப்பை தாரணை செய்யணும் அப்படின்னா முயற்சி அப்படிங்கிற அந்த வார்த்தையை முடிவுற செய்யுங்க. இப்பொழுது கவர்ந்து ஈர்க்கும் ரூபம் உடையவராக ஆகணும். தந்தையை பின்பற்றணும். பாப்தாதா எப்பொழுதேனும் முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? பின்னர் நீங்கள் ஏன் முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்றீங்க? குமாரிகள் அதிசயம் செய்தால் துணைவன் துணையாகவும் இருப்பார். இல்லை அப்படின்னா துணைவன் சாட்சியாக ஆகிடுவார். ஆகையினால துணைவனன் துணையாக வைத்து கொள்ள வேண்டும். இல்லை அப்படின்னா சாட்சியாகி விடுவார். சாட்சியாக இருப்பது பிடித்திருக்கிறதா அல்லது துணைவனாக இருப்பது பிடித்திருக்கிறதா? என்ன முயற்சி செய்கிறீங்களோ அதற்கான பலனும் இங்குதான் கிடைக்குது. இந்த அன்பு மற்றும் எதிர்கால பதவி கிடைக்கிறது. அனைவருடைய சிநேகி ஆவதற்காக முயற்சி செய்யணும். யார் எந்த அளவு முயற்சி செய்கின்றார்களோ அந்த அளவே சிநேகி ஆகிறாங்க. தேவையான நேரத்தில் சிநேகியின் நினைவு தான் வருது. சில விஷயங்களில் முயற்சியினுடைய நினைவு வருது. பாபா கூட ஏன் நினைவில் வருகின்றார்? முயற்சி செய்ததனாலேயே சிநேகம் இருக்குது. முயற்சினால் சிநேகி ஆகணும். எவ்வளோ அதிக முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவு அனைவருடைய சிநேகி ஆவீங்க. முயற்சியினுடைய பலன்தான் அன்பு. யார் முயற்சி செய்கிறாங்களோ அவர்களை ஒவ்வொருவரும் அன்பான பார்வையுடன் பார்ப்பாங்க. யார் முயற்சி செய்யாது இருப்பாங்களோ அவர்களை அன்பான பார்வையோடு பார்க்க மாட்டாங்க. மாணவர்கள் ஆசிரியரின் குணத்தை அவசியம் தாரணை செய்யணும். அன்புதான் சம்பூர்ணமாக ஆக்குது. அன்பின் கூடவே சக்தியும் தேவை. எப்பொழுது இரண்டும் இணைதோ அப்பொழுது அன்பு மற்றும் சக்திசாலியான நிலையானது மிகவும் தனிப்பட்டதாகவும் மற்றும் மிகவும் அன்பானதாகவும் இருக்குது. யார் மீது அன்பு இருக்குதோ அவருக்கு சமமாக ஆகணும். இதுவே அன்பிற்கான சான்று. சமமாக விளங்குவதில் எந்தளவு நான் அருகாமையில் வந்திருக்கிறேன் அப்படின்னு தன்னைத்தான் சோதிச்சு பார்க்கணும். எவ்வளோக்கு எவ்வளவு சமமாக விளங்குறதுல அருகாமையில் இருப்பீங்களோ அந்த அளவு கர்மாதித்த நிலையின் அருகாமையை சென்றடைவீங்க. இதுவே சமமான நிலையை கணக்கிடும் கருவி. தனது கர்மாதித்த நிலையை அறியணும். அன்பு வைப்பதால் மட்டும் சம்பூர்ணம் ஆக மாட்டீங்க. அன்புடன் கூடவே சக்தியும் இருந்தால் தானும் சம்பூர்ணமாகி பிறரையும் கூட சம்பூர்ணமாக்குவீங்க. ஏன்னா சக்தியின் மூலம் அந்த சமஸ்காரம் நிறைந்துடுது. எனவே இப்பொழுது அன்பின் கூடவே சக்தியும் நிறைத்து கொள்ளணும். எந்த குணங்கள் மூலம் அனைவருடைய உள்ளங்களை வெற்றி கொள்ள முடியும்? அனைவரையும் திருப்திப்படுத்தணும். தந்தையிடம் இந்த விசேஷ குணம் இருந்தது, அதையே பின்பற்றணும். அனைவரும் மதுவனத்தின் பட்டியலில் இருக்கீங்களா அல்லது ஆல்ரவுண்டர் பட்டியலில் இருக்கீங்களா? ஒன்று எல்லைக்கு உட்பட்ட பட்டியல், மற்றொன்று எல்லைக்கு அப்பாற்பட்ட பட்டியல். ஆல்ரவுண்டர் மற்றும் எவரெடி இந்த பட்டியலில் இடம் பெற்றிருந்தால் என்ன செய்ய வேண்டும் என தெரியுமா?
ஒரு வினாடியில் தயாராக ஆகணும். சங்கல்பங்களையும் கூட ஒரு வினாடியில் நிறுத்தணும். இராணுவ வீரர்களினுடைய பெட்டி படுக்கை எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்கும். எண்ணங்களின் பெட்டி படுக்கையையும் கட்டி வைக்கணும். படுக்கையும் தயாராக இருக்கணும். எப்பொழுதும் தயாராக இருக்கிறவங்களுடைய சங்கல்பங்களினுடைய பெட்டி படுக்கையும் தயார் நிலையில் இருக்கணும். எந்த சூழலை எதிர்கொள்வதற்காகவும் பெட்டி படுக்கை தயாராக இருக்கணும். ஆன்மீக குழந்தைகளே, ஆத்மாக்களாகிய நீங்கள் சப்தங்களை கடந்து தன்னுடைய வீட்டிற்கு செல்வதற்காக முயற்சி செய்யணும். ஆகையினால இந்த பழைய உலகத்தில் இருந்தாலும் தேகம் மற்றும் தேகத்தின் சம்பந்தங்களிலிருந்து விடுபட்ட உள்ளமுடையவராக இருக்கணும். பதித்த உலகத்தில் இருந்தாலும் தந்தை தூய்மை ஆவதற்கான சக்தி அளிக்கிறார். முயற்சி செய்து நீங்கள் சதா தூய்மையாகணும். குழந்தைகளே, குணத்தை கிரகிப்பவராக ஆகணும். புகழ்ச்சி, இகழ்ச்சி, லாபம், நஷ்டம், வெற்றி, தோல்வி ஆகிய அனைத்திலும் திருப்தியாக இருக்க வேண்டும் மற்றும் கருணை உள்ளம் உடையவராக ஆக வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.